கண்ணியத்துக்குரியவர்களே இந்த ரமதானுடைய மாதத்தில் அல்லாஹ் அப்பல் ஆலமின் அவனுடைய வணக்க வழிபாட்டில் சிறந்த வணக்க வழிபாடாகிய நோன்பை சியாம் இந்த முழு மாதத்தையும் நோன்புடைய மாதமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கி இருக்கிறான் நோன்புடுய சிறப்புகள் என்ன முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் இமாம் 부ஹாரி ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள் அபு ஸஈदुल ஹுத்ரி রাদিয়াল্লাহு அன்ஹு அவர்கள் கூறுவதாக மன் சாமா யௌமன் ஃபீ ஸபீலில்லா கொஞ்சம் கேளுங்கள் மன் சாமா யௌமன் ஃபீ ஸபீலில்லா அல்லாஹ்வுடைய பாதையில் ஒருவன் ஒரு நாள் நோன்பு வைத்தால் بعد الله وجهه عن النار 70 خريفا اي عام الله ودي சொன்னார்கள் யார் ஒருவன் அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு நாள் அல்லாஹ்வுடைய முகத்தை எதிர்நோக்கி நோன்பை நோக்கிராரோ அவருடைய முகத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரக நெருப்பிலிருந்து 70 ஆண்டுகள் அல்லாஹ் தூரமாக்குகிறான் லா இலாஹ இல்லல்லாஹ் ஷஹ்ருஸ் சியாம் الله رب العالمين ان من ماذا ما هي ذي آخره الله رضي الله محمد رسول الله صلى الله عليه وسلم جرناه إمام بخاري رحمه الله فضيوسه كران أبو هريرة رضي الله عنه وقال كورو وداه من صام رمضان من صام رمضان إيمانا واحتسابا

মন্দির இந்த மாதம் வந்து ஷஹ்ருன் முபாரக் முபாரக் பரக்கத் பொருந்திய மாதம் ரமதானுடைய அத்துணை சிறப்புகளையும் விவரிப்பதற்கு இந்த ஒரு வார்த்தை போதும் முபாரக் அல்லாஹுடத்திலே பரக்கத் பொருந்திய மாதம் فرض الله عليكم صياما الله رب العالمين இந்த ரமதானுடைய மாதத்திலே உங்களுக்கு நோன்பை கடமையாக்கி இருக்கிறான் تفتح فيه ابواب السماء வானத்தின் கதவுகள் இந்த மாதத்திலே திறக்கப்படுகிறது وتغلق فيه ابواب الجحيم நரகத்தின் கதவுகள் பூட்டப்படுகிறது وتغلق فيه مرضات الشياطين ஷெய்தானுடைய தீங்குகள் விலங்கிடப்படுகிறது இல்லாஹி ஃபீ ஹில இலத்துன் ஹைருன்மின் அல்ஃபிஷஹரின் இந்த மாதத்தில் அல்லாஹிற்கு அல்லாஹ் இடத்திலே ஒரு இரவு இருக்கிறது அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விடவும் சிறந்தது அல்லாஹ்னுடைய தூதர் முகம்மது ரசூனுல்லாஹ் சொல்லல்லாஹ் ஹோலை வசல்லம் சொன்னார்கள் குல் அமலிபினி ஆதமலகு இல்லை ஸ்ரியாம் அல்லாஹ் ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் அவனுக்குரியது இல்ல சுயாம்

நோன்பு என்னுடையது அதற்கு நான் தான் கூலி கொடுப்பேன் வஸ்ஸுயா முஜுன்ன ஐ யோக்காயா நோன்பு ஒரு கேடயம் உங்களை இந்த உலகத்திலே மனோயிச்சையிலிருந்து பாதுகாக்கும் இந்த உலகத்திலே உங்களுக்கு ஆசாபாசங்களிலிருந்து பாதுகாக்கும் இந்த உலகத்திலே உங்களுக்கு செய்தான்னுடைய தீண்டுதலில் இருந்து பாதுகாக்கும் ஏன் நாளை மறுமையிலே நரக நெருப்பிலிருந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய கேடயமாக இந்த நோன்பு இருக்கும் வஸ்ஸவ் முஜுன்ன இதா كان يوم صيام احدكم فلا يرفث نونبوديا ماذتي நீங்கள் அடைந்தால் நோன்புடைய நாட்களை நீங்கள் அடைந்தால் فلا يرفث இதற்கு இரண்டு அர்த்தங்களை மார்க்க அறிஞர்கள் சொல்கிறார்கள் எருஃபுஸ் என்றால் முதல் அர்த்தம் அல் அல்ஜிமா பெண்களோடு சேர சேரக்ககூடிய பழக்கத்தை இந்த பகல் ரமதானுடைய பகல் பொழுதுகளிலே நீங்கள் ஆக்கிக் கொள்ளாதீர்கள் இரண்டு அல் புஹ்ஷு மின் கௌலி வல் ஃபஅல் செயல்களிலும் வார்த்தைகளிலும் மானக்கேடான அசிங்கமான செயல்களை பயன்படுத்துவது அதை நீங்கள் செய்யாதீர்கள் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் ஃஇன்ஷாத்மஹு அஹதுன் அல்லது காதலகு ஃபலியக்ல் இன்னி சாயிம் உங்களை யாராவது திட்டினால் உங்களை யாராவது அடித்தால் நீங்கள் சொல்லுங்கள் நான் நோன்பாளியாக இருக்கிறேன் வல்ذي நஃப்சு முஹம்மதின பியது முஹம்மது ரசூலுடைய உயிர் யாருடைய கரத்திலே இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன் லகுலு ஃபு ஃமி சாய்ம் அத்து யபு இன்தல்லாஹி யௌமல் kıயாமะ மின் ரீஹல் மிஸ்க் லா இலாஹ இல்லல்லாஹ் நோன்பாளியுடைய வாயிலிருந்து வர வரக்கூடிய அந்த அந்த வாசம் அல்லாஹ்விடத்திலே கஸ்தூரியின் நறுமணத்தை விட சிறந்தது அல்லாஹ்